சார், பாமகல ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் ஒரு விரிசல் மதிய நேற்று ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருந்தாங்க. எதனால கட்சி உள்ளவே குடும்பத்துள்ளவே இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறேன்?
ஆயிரக்கணக்கான கோடி அறக்கட்டளையிலே இருக்கிறது என்கிற காரணத்தினாலே தான் இந்த சண்டை நடைபெறுகிறது என்கிற ஒரு கருத்தும் வந்து நிலவுகிறது. குடும்பத்திலிருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள் என்று சொன்ன சத்தியத்தை மீறி நான் வந்து அவரை அமைச்சராக்கினேன். அதிகார மமதையிலே இன்றைக்கு வந்து அவர்கள் என்னை மதிப்பது கிடையாது. ஒரு கட்சி கொள்கை பேசுகிற போது ஒன்று கூடுகிற கட்சி, எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற கட்சி, அதிகார மையமாக மாறுகிற போது அந்த அதிகாரத்திலே நீ யாரெல்லாம் பங்கு வகிக்க வேண்டும், யாரெல்லாம் வர வேண்டும், யாரெல்லாம் வரக்கூடாது என்கிற ஒரு இடத்தை நோக்கி அவர்கள் நகர்கிறார்கள். அப்படி நகர்கிற போது அதிகார போட்டியிலே வந்து அப்பனாக இருந்தாலும் மகனாக இருந்தாலும் தள்ளி கட்சிக்காக உழைத்தவர்கள், இயக்கத்துக்காக உழைத்தவர்கள், சமுதாயத்துக்காக உழைத்தவர்கள் என கைவிட்டார்கள். அதனுடைய பாவ மூட்டை அவர்கள் இன்றைக்கு சுமக்கிறார்கள். சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த போது உத்தரப்பிரதேசத்திலே தனியார் மருத்துவ கல்லூரிக்கு வந்து அனுமதி வழங்கியதிலே முறைகேடாக ஒரு பணம் பெற்றார், முறைகேடாக அனுமதி கொடுத்தார். அந்த வழக்கு உயிர் பெற்று சிபிஐ விசாரணைக்கு வருகிற போது அன்புமணி ராமதாஸ் கைது செய்யப்படுவார், சிறைச்சாலைக்கு போவார். அந்த விசாரணைக்கு அஞ்சிதான் எனக்கு நீங்கள் தான் கொல்லி வைக்க வேண்டும் என்கிற நிலைமை வந்துவிடும், இந்த கூட்டணிக்கு போகவில்லை என்று சொன்னால் உங்களுடைய நிலைமை மோசமாகிவிடும் என்று தன்னிடத்திலே இரண்டு கால்களையும் பிடித்துக் கொண்டு சௌமியாவும் அன்புமணியும் கெஞ்சினார்கள் என்று கூட அவர் சொன்னார். வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை என்று கூட ஒரு காலத்தில் அவர்கள் பேசியிருக்கிறார். இப்பொழுது வன்னியர் ஓட்டு வன்னியருக்கே இல்லை.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு ஜேர்னலிஸ்ட் ராஜகம்பீரன் சார் தான் நினைச்சிருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், பாமகல ராமதாஸ் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் ஒரு விரிசல் மதிய நேற்று ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருந்தாங்க. எதனால கட்சி உள்ளவே குடும்பத்துள்ளவே இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு நினைக்கிறேன்?
ஒரு தலைமுறை இடைவெளி என்றும் அதை சொல்லலாம். கட்சியினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய ராமதாஸ் அவர்கள் வந்து தொடக்க நிலையிலே இருந்து வன்னியர் சமூகத்தை வந்து ஒருங்கிணைப்பது, ஒடுக்கப்பட்ட சமூகங்களை ஒருங்கிணைப்பது என்பதற்காக அவர் ஒரு மருத்துவராக வேலை பார்த்த காலத்துல 5 ரூபா டாக்டரு, 5 ரூபாய்க்கு ஊசி போடுறவர் என்கிற நிலைமையில இருந்தவர், ஒரு மக்கள் மருத்துவராக அறியப்பட்டவர். பின்தங்கிய சூழலிலே வன்னியர் சமூகம் இருக்கிறது, அவர்களுக்கு கல்வி இல்லை, அதிகாரம் இல்லை, வேலை வாய்ப்பிலே வந்து உரிய பங்களிப்பில்லை என்றெல்லாம் வந்து அவர்கள் மீது அக்கறைப்பட்டு இடஒதுக்கீடு வேண்டும் என்பதற்கான ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை வந்து எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி காலத்திலே இருக்கிற போது வன்னியர் சங்கமாக உருவாகி அவர்கள் மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தினார். அன்றைக்கு நடந்த துப்பாக்கி சூட்டிலே 22 பேர் களப்பலியாக மாறினார்கள். அப்படி ரத்தம் சிந்தி குண்டு பாய்ந்து இடஒதுக்கீட்டுக்காக போராடி சமூக நீதி போராட்டத்தை நடத்தி தான் இந்த இயக்கம் தொடங்கப்பட்டது. அது பாட்டாளி மக்கள் கட்சியாக 1989 வந்த போது மிகப்பெரிய அளவிலே சிந்தனையாளர்கள், இடதுசாரிகள், பல்வேறு பத்திரிகையாளர்கள், எழுத்தாளர்கள் என்று ஒரு அறிவுஜீவி கூட்டத்தை எல்லாம் அழைத்து கொண்டுதான் ராமதாஸ் வந்து ஒரு பெரிய அளவிலே வந்து பாட்டாளி மக்கள் கட்சி என்பதை உருவாக்கினார். அன்றைக்கு பழனி பாபா போன்றவர்கள் எல்லாம் அதற்காக வந்து குரல் கொடுத்தார்கள், முழங்கினார்கள். அதே போல தலித் எழில்மலை போன்றவர்கள் எல்லாம், பசுபதி பாண்டியன் போன்றவர்கள் பல பேர் வந்து ஒடுக்கப்பட்ட சமூகங்களில் இருக்கிறவர்கள், சிறுபான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் எல்லாரும் ஊர் கூடி தேர் எழுப்பதை போல ஒடுக்கப்பட்ட சமூகங்களினுடைய ஒருங்கிணைப்பு தான் பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த இயக்கத்தை அவர் கட்டமைத்தார். அவரே அதை சொல்றாரு, 95,000 கிராமங்களுக்கு நான் வந்து பயணப்பட்டிருக்கேன். அன்னைக்கு கார் வசதி கிடையாது, செல்போன் கிடையாது. அப்படிப்பட்ட காலகட்டத்திலே வளர்த்தெடுக்கப்பட்ட இந்த கட்சி அதிகார மையமாக மாறுகிற போது 35 வயசுல வந்து நான் வந்து சுகாதாரத்துறையினுடைய மத்திய அமைச்சராக அன்புமணியை உருவாக்கி காட்டினேன். என்னுடைய சத்தியத்தை மீறி, என் குடும்பத்திலிருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள் என்று சொன்ன சத்தியத்தை மீறி நான் வந்து அவரை அமைச்சராக்கினேன். அதிகார மமதையிலே இன்றைக்கு வந்து அவர்கள் என்னை மதிப்பது கிடையாது, கட்சியிலே நான் சொல்வதை கேட்பது கிடையாது. 2009க்கு பின்னால் பாட்டாளி மக்கள் கட்சி படிப்படியாக சரிந்து கொண்டே இருக்கிறார். 2016 வந்து ராமதாஸ் அவர்களை முன்னிலைப்படுத்தி மாற்றம், முன்னேற்றம், அன்புமணி என்றெல்லாம் விளம்பரம் கொடுத்து பார்த்தார்கள். அவர்தான் முதலமைச்சர் வேட்பாளர், ஏன் வன்னி இருந்த தமிழ்நாட்டை ஆளக்கூடாதா என்கிற கணக்கிலே சொன்னார்கள். ஆனால் அதெல்லாம் நடைமுறையிலே வந்து ஒத்து வந்ததா, வெற்றி பெற்றதா என்று கேட்டால் எந்த வெற்றியும் பெறல. வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை என்று கூட ஒரு காலத்திலே அவர்கள் பேசி இருக்கிறார்கள். இப்பொழுது வன்னியர் ஓட்டு வன்னியருக்கே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய சொந்த சமூகமே அவரோடு முரண்பட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. எனவே அதிக ஒரு கட்சி கொள்கை பேசுகிற போது ஒன்று கூடுகிற கட்சி, எல்லாரையும் ஒருங்கிணைக்கிற கட்சி, அதிகார மையமாக மாறுகிற போது அந்த அதிகாரத்திலே நீ யாரெல்லாம் பங்கு வகிக்க வேண்டும், யாரெல்லாம் வர வேண்டும், யாரெல்லாம் வரக்கூடாது என்கிற ஒரு இடத்தை நோக்கி அவர்கள் நகர்கிறார்கள். அப்படி நகர்கிற போது அதிகார போட்டியிலே வந்து அப்பனாக இருந்தாலும் மகனாக இருந்தாலும் தள்ளி நில்லு என்று சொல்லக்கூடிய இடம் வந்து சேர்ந்திருக்கிறது. இவர்கள் இன்றைக்கு மேடையிலே யாரையெல்லாம் புகழ்ந்து பேசுகிறார்களோ அந்த காடு வெட்டி குருவை வந்து கடைசி நேரத்திலே மருத்துவ செலவுக்கு வழி இல்லாமல் கையறு நிலையிலே கைவிட்டு விட்டார்கள் என்று அவருடைய குடும்ப குற்றச்சாட்டு சொல்லுகிறது. அது இன்னும் ஒருபடி மேலே போய் காடு வெட்டி குருவுக்கு நிகழ்ந்தது ஒரு மருத்துவ கொலைன்னு சொல்றாங்க. மருத்துவ கொலைன்னா கவனிக்காம விட்டோம்னா ஒரு பேஷண்ட்டை வந்து நீங்க பார்க்காம விட்டீங்கன்னா அவர் வந்து அதுவே இறப்புக்கு காரணமாகிவிடும்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி அவரை கண்டுகொள்ளாமல் விட்டு விட்டார்கள் கடைசி நேரத்தில். அவரை போன்ற பல உழைப்பாளிகள், பல கட்சிக்காக உழைத்தவர்கள், இயக்கத்துக்காக உழைத்தவர்கள், சமுதாயத்துக்காக உழைத்தவர்கள் எல்லாம் கைவிட்டார்கள். அதனுடைய பாவ மூட்டை அவர்கள் இன்றைக்கு சுமக்கிறார்கள் என்கிற விமர்சனத்தையும் ஒரு பக்கம் செய்கிறாங்க. அதனால அன்புமணி வந்து முழுக்க முழுக்க ஒரு கார்ப்பரேட் மயமான ஒரு அரசியல் தலைவராக மாறிவிட்டார். நான் சாமானியர்களின் கட்சியாக கொண்டு வந்தேன் என்று ஒரு பக்கம் சொல்றார். இதற்கு இடையில வந்து என்னன்னா ஆயிரக்கணக்கான கோடி அறக்கட்டளையிலே இருக்கிறது என்கிற காரணத்தினாலே தான் இந்த சண்டை நடைபெறுகிறது என்கிற ஒரு கருத்தும் வந்து நிலவுகிறது. இப்ப பல்வேறு பிரச்சனைகள் இதற்குள்ளே இருக்கிறது. ஆனால் உண்மையான காரணம் என்னவென்று பார்க்கிற போது, அவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த போது உத்தரப்பிரதேசத்திலே ஒரு தனியார் மருத்துவ கல்லூரிக்கு வந்து அனுமதி வழங்கியதிலே முறைகேடாக ஒரு பணம் பெற்றார்.
முறைகேடாக அனுமதி கொடுத்தார். அந்த வழக்கு உயிர் பெற்று சிபிஐ விசாரணைக்கு வருகிற போது அன்புமணி ராமதாஸ் கைது செய்யப்படுவார், அவர் சிறைச்சாலைக்கு போவார். எனவே பாஜகவினுடைய மிரட்டலுக்கு பயந்துதான் வந்து அதிமுக கூட்டணிக்கு சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் போக வேண்டிய வாய்ப்பு வந்தபோது கூட பாஜக கூட்டணிக்கு போனதற்கு பின்னால் இந்த வழக்கு விசாரணையை பார்த்து அச்சப்பட்டுத்தான் இதை செய்தார். இதை நம்ம சொல்லலை, அந்த விசாரணைக்கு அஞ்சிதான் எனக்கு நீங்கள் தான் கொல்லி வைக்க வேண்டும் என்கிற நிலைமை வந்துவிடும், இந்த கூட்டணிக்கு போகவில்லை என்று சொன்னால் உங்களுடைய நிலைமை மோசமாகிவிடும் என்று தன்னிடத்திலே இரண்டு கால்களையும் பிடித்துக் கொண்டு சௌமியாவும் அன்புமணியும் கெஞ்சினார்கள் என்று கூட அவர் சொல்றார்.
ம். ம்.
எனவே அவர் உருவாக்கிய அன்புமணியை தலைமை பண்பு இல்லாதவர், ஒரு ரொம்ப வந்து முன்கோபம் கொண்டவர், அவர் எதையும் சொல்வதை ஏற்றுக்கொள்வது இல்லை. ஏற்கனவே GK மணியினுடைய மகனை வந்து தமிழ் குமரன் என்று சொல்லக்கூடியவரை நான் இளைஞரணி தலைவராக நியமித்த போது அவரை ராஜினாமா செய்ய சொல்லி வற்புறுத்தினார்.
ம்.
அந்த கட்சிக்காகவே வாழ்ந்த குடும்பத்தை அவமானப்படுத்தினார். அதே போலதான் முகுந்தனை வந்து இளைஞரணி தலைவராக நான் நியமித்த போது அதை மேடையிலேயே நிராகரித்தார்.
ம்.
சபையிலே வைத்து அந்த மைக்கை தூக்கி போட்டது வந்து எனக்கு எதிராக சபையிலே அவமரியாதை செய்தார். இது போன்ற விஷயங்களை எல்லாம் வைத்து பார்க்கிற போது நான் சொல்வதே அவர் கேட்பதில்லை. எனவே அவரை நான் கட்சியிலிருந்து விரைவிலே நீக்கப் போகிறேன். நான் சொல்வதை கேட்டால்தான் கட்சியில் இருக்கணும், ஆனால் நிறுவனராக இருக்கக்கூடிய நான் கட்சியை விட்டு நீக்கி விடுவேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அதிகார போட்டி வந்து இன்றைக்கு வந்து தலை தூக்கி
ம். நேத்து வந்து பிரஸ் மீட் கொடுத்துருக்காங்க சார் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். இன்னைக்கு வந்து அன்புமணி அவர்கள் வந்து பாமக கட்சி நிர்வாகிகள் கூட ஒரு கூட்டம் நடத்துறாங்க. அதுல வந்து ஒரு சிலர் வந்து அன்புமணி பின்னால் நிக்க போவதாகவும் கட்சிக்குள்ளேயே ஒரு பிரிவினை மாதிரி உடைக்கிறதுக்கு ட்ரை பண்றாரா அன்புமணி ராமதாஸ்?
உடைப்பது அல்ல, ஏறத்தாழ கட்சி அவரிடம்தான் இருக்கிறது. நிர்வாக ரீதியாக கட்சி அவரிடம் தான் இருக்கிறது.
ம்.
இவர் சொல்லுகிற கதை எல்லாமே ரொம்ப பழைய கதையாக இருக்கிறது. எம்ஜிஆர் காலத்திலே, கலைஞர் காலத்திலே, ஜெயலலிதா காலத்திலே இவர்கள் அரசியல் செய்தது என்கிறது ஒரு காலகட்டம்.
ம்.
இப்பொழுது கட்சியினுடைய முழுமையான கட்டுப்பாடு அன்புமணியிடம் தான் இருக்கிறது. எனவே அன்புமணி தான் கட்டளை இடுகிறார், ராமதாஸ் கூட்டுகிற கூட்டத்திற்கு நீங்கள் செல்லக்கூடாது, தைலாபுரத்துக்கு செல்லக்கூடாது. எனவே நிர்வாக ரீதியாக அன்புமணியிடம் தான் அரசியல் கட்சி முழுமையாக இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி என்று சொன்னால் இன்றைக்கு அவரால் நியமிக்கப்பட்டவர்கள் தான் நிர்வாகத்தில் இருக்கிறார்கள். அன்பு ராமதாசால் நியமிக்கப்பட்டவர்கள் எல்லாம் போன தலைமுறை, அவர்கள் எல்லாம் வந்து ஒரு முதிர்ந்த வயதுக்குரியவர்களாக ஆகிவிட்டார். இவருக்கே 87 வயது ஆகிவிட்டது என்று சொல்கிற போது அவர்களெல்லாம் வந்து ஏறத்தாழ 70 வயதுக்கு மேற்பட்டவர்களாக இவரால் நியமிக்கப்பட்டவர்கள் நிச்சயமாக இருப்பாங்க. அதனால கட்சி என்பது முழுக்க முழுக்க அன்புமணியினுடைய வசம்தான் இருக்கிறது. ஆனால் இவரால் தேர்தல் வெற்றி பெறவே முடியவில்லை, இவரால் கூட்டணி வைத்து வெற்றி பெற முடியவில்லை. நாம் வந்து ஜெயிப்பதற்கு 50 தொகுதிகளுக்கான வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் 5 தொகுதிகளை கூட பெற முடியவில்லை. நாம் வந்து ஏற்கனவே வந்து தனித்து போட்டியிட்டே கூட 4 தொகுதிகளை வெற்றி பெற்றிருக்கிறேன், நீங்கள் கூட்டணியிலே போய் நின்று கூட 5 தொகுதிகளை தான் பெற முடிகிறது, ஆனால் வெற்றி பெற முடியவில்லை. எனவே அரசியல் வியூகம் வகுப்பதிலே அன்புமணிக்கு போதிய அளவுக்கு திறமை இல்லை, தலைமை பண்பில்லை, அவர் பாட்டிலை தூக்கி தன்னுடைய தாயாரையே தாக்குவதற்கு முயற்சி செய்தார் என்பது போன்ற விஷயங்களின் வழியாக சபையிலே வைத்து அவரை உடைக்கிறார்.
ம்.
அப்படி உடைப்பதற்கு என்ன காரணம் என்றால், இவருடைய நிர்வாகத்தின் கீழே தொடர்ந்து பாட்டாளி மக்கள் கட்சி இயங்கினால் எதிர்காலத்திலே பாட்டாளி மக்கள் கட்சியே இருக்காமல் போய்விடும், இல்லாமல் போய்விடும் என்கிற அச்சத்திலே ராமதாஸ்.
ம்.
இதுதான் மிக முக்கியமான காரணம்.
இப்போ பிரஸ் மீட்ல அவங்க என்ன சொல்றாங்க, மைக் எடுத்து வச்சது, இந்த அம்மா வந்து பாட்டிலால அடிக்க வந்தாரு அப்படின்னு சொல்றது வந்து அது அவங்க குடும்பத்துக்குள்ள நடக்கிறது. அப்படி பார்த்தாலுமே ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு தந்தையா தோத்துட்டாருன்னு வெளியில பேசிக்கிறாங்க. தந்தையா தோத்துட்டாரு, ஒரு ஊழல் செஞ்சவரை வந்து காப்பாத்திட்டு அவருக்காக எம்பி சீட்டு கொடுக்குறீங்க, உங்களோட சத்தியத்தை மீறி நீங்க செய்யும் போது அப்ப நீங்க தந்தையா தோத்துட்டீங்க தானே அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் வருது.
அப்படி அல்ல, எப்பொழுதுமே கொள்கை சார்ந்த அரசியல்ல எல்லாரும் ஒன்றாக கூடுவார்கள். அதிகாரத்தை கைப்பற்றியதற்கு பின்பு, பொருளாதார ரீதியாக கோடிக்கணக்கான பணங்கள் வந்ததற்கு பின்பு அந்த அதிகாரம் வேறு யாரிடத்திலும் சென்று விடக்கூடாது என்பதற்காகத்தான் வாரிசு அரசியலினுடைய அடிப்படை நோக்கம் என்னவென்றால், தாங்கள் சம்பாதித்த சொத்துக்கள், தங்கள் கட்சிக்கு இருக்கக்கூடிய சொத்துக்கள் வெளியிலே போய்விடக்கூடாது, வேறு யாரும் அதை அனுபவிக்க கூடாது, தங்களுடைய உழைப்பால் தங்களுடைய ஒருங்கிணைப்பால் அது உருவானது. எனவே இந்த பொக்கிஷத்தை, இந்த கஜானாவை வேறு யாருக்கும் நாங்கள் திறந்து காட்ட மாட்டோம்ங்கிறது அடிப்படை. அதனால திட்டமிட்டு இவர்தான் அவரை தலைவராக்கினார். அவர் வெறும் மருத்துவராக கூட இருந்திருக்க முடியும். ஒரு தனியார் ஒரு மருத்துவமனையை உருவாக்கி கூட அவர் ஒரு பெரிய லெவல்ல வந்து ஒரு ஃபேமஸான டாக்டராக கூட இருந்திருக்க முடியும்.
ம்.
இவர்தான் அரசியலுக்குள்ளே கொண்டு வருகிறார். கொண்டு வருகிற போது அவருக்கு வந்து என்னன்னா, தான் சொல்வதை கேட்பார்கள், தான் நினைத்ததெல்லாம் நடந்து விடும் என்று அவர் நினைக்கிறார்கள்.
ம்.
ஆனால் அதை காலம் வந்து என்னவாக இருக்கிறது என்றால், இவருக்கு அரசியலிலே அப்டேட் கிடையாது, இவர் பழைய காலத்து ஆளு, இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியலுடைய சூழ்நிலை மாறிவிட்டது, அது இவருக்கு புரியவில்லை. எனவே இவர் செய்யக்கூடிய அரசியல் என்பது இன்னைக்கு எடுபடாது என்று ராமதாஸை ஒரு பழமையான ஒரு ஆளு, அவர் அரசியலால இன்றைய அரசியலுக்கான ஆள் அல்ல என்கிற கருத்து அன்புமணியிடம் இருக்கு.
அப்படி அந்த கருத்தில் பார்த்தாலுமே அன்புமணி தானே சார் ரொம்ப பின்னோக்கி இருக்க மாதிரி தெரியுது. bjp கூட கூட்டணி போனா நம்மளோட கட்சி செல்வாக்கு போயிரும் அப்படின்றது தானே எல்லாரும் தமிழ்நாட்டுல இருக்க எல்லாருக்குமே தெரியுமே. அப்படி பார்த்தா ராமதாஸ் அவர்களோட கூட்டணி வியூகம் தானே கரெக்டா இருந்திருக்கும்.
இல்ல, பாஜகவோடு ஏற்கனவே கூட்டணியே போகாத கட்சி அல்ல பாமக. ஏற்கனவே அவர்களும் வந்து ஆட்சி அதிகாரத்திலே பங்கு பெற்றிருக்கிறார்கள். அது அல்ல விஷயம். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அவர் வேறு வேறு முடிவை எடுப்பார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே இந்த முடிவு தவறானது என்கிறதா. இது கொள்கை முடிவு என்று நம்ம சொல்ல முடியாது. எப்பொழுதுமே அவர்கள் சந்தர்ப்பவாதமான முடிவை தான் அவர்கள் எடுப்பார்கள். பொழுது என்னன்னா, போன நாடாளுமன்ற தேர்தலிலே தோற்று போய்விட்டார்கள். சட்டமன்ற தேர்தலிலும் பெரிய அளவிலே வந்து எம்எல்ஏக்களை பெற முடியவில்லை. கட்சி வந்து பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறது. கட்சி தேய்பிறை காலத்திலே இருக்கிறது. அந்த கட்சி தேராது என்கிற நிலைமை வருகிற போது நான் தான் விஸ்வரூபம் எடுப்பேன், நான் சொல்றதை தான் கேட்கணும், அப்படி செய்யலைன்னா அந்த கட்சி அழிந்து விடும் என்கிற ஒரு அச்சத்தின் காரணமாக அவர் வந்து குடும்ப அரசு, குடும்ப நலனை தாண்டி, குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சிக்கல்களை தாண்டி வெளியில வந்து பேச வேண்டிய ஒரு நிலைமை அவருக்கு ஏற்படும்.
இப்ப ராமதாஸ் அவர்கள் வந்து சொல்லும்போது சொல்றாங்க, இது மாதிரி பேச்சு கேட்கறதுல கட்டுப்பாட்டை மீறி செயல்படுறாரு, அம்மாவை அடிக்க வர்றாரு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இவர் ஊழல் செஞ்சுட்டாரு அப்படின்றத வந்து பொது மேடையில சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி கேள்வி.
அதை எப்படி சொல்லுவாங்க? அவர்கள் அரசியல் கட்சியில அவர்கள் உருவாக்கிய ஒரு தலைமையை எனக்கு கட்டுப்படவில்லையே என்கிற கோபம் தான் இருக்குமே தவிர கட்சி மொத்தமாக காலியாகி விடுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை எல்லாம் அவங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அதனால அன்புமணியை வந்து நான் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து நீக்குகிறேன் என்கிற இடத்திற்கு அது நகரல. இது வந்து நீரடித்து நீர் விலகாது என்று சொல்வதை போல நீரில் விழுந்த விரிசல் தான் இது மீண்டும் சேர்ந்து விடும் என்றுதான் பல பேர் நினைச்சாங்க. ஆனால் இது கண்ணாடியிலே விழுந்த விரிசல் என்று சொல்வதை போல உடையக்கூடிய ஒரு வாய்ப்பாக மாறி. எனவே ராமதாசிடம் போய் வந்து அன்புமணி சரணடைவதை தவிர இந்த கட்சியை காப்பாற்றுவதற்கு ஒரு வழியே இல்லை என்பது கட்சி நிர்வாகிகளுடைய கருத்து. அப்படி இல்லை என்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி இப்பொழுதே அது வலிமை குறைந்துதான் இருக்கிறது. 5.4% வரைக்குமான வாக்கு வங்கியோடு இருக்கிறது. அது இன்னும் பின்னடைவுக்கு ஆளாகி ஒரு 2-3% மாறக்கூடிய அபாயத்தில் இருக்கிறது. ஏனென்றால் அதற்கு பின்பு பல அரசியல் கட்சிகள் தோன்றிவிட்டது. பாமகவிற்கு பின்புதான் மதிமுக வந்தது, விடுதலை சிறுத்தைகள் வந்தது, இப்போ நாம் தமிழர் கட்சி வந்தது, இப்போ தமிழக வெற்றி கழகம் வரைக்கும் அரசியல் களம் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதனால எல்லா வன்னியர்களுமே பாட்டாளி மக்கள் கட்சியில் தான் இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாது. தமிழக வாழ்வுரிமை கட்சி என்று சொல்லக்கூடிய வேல்முருகன் கட்சியிலே கூட பல பேர் இருக்கிறார்கள். தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்கிறார். நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறியவர்கள் பல பேர் கூட வேல்முருகன் தலைமை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் தளபதியாக. அதனால அரசியல் என்பது ஒரு வழிப்பாதை அல்ல. இவர்கள் ரெண்டு பேர் முரண்பட்டார்கள் என்றால் அந்த கூட்டம் வெளியேறி வேறு கட்சிக்கு போயிடுவாங்க. அது வந்து வேல்முருகன் கட்சியாக கூட இருக்கலாம் அல்லது வேறு கட்சிகளாக இருக்கலாம். அதுதான் கலையலாம்.
இல்ல பொதுவா பார்க்கும்போது இப்ப அன்புமணி ராமதாஸ் அவர்களோட தலைமை இந்த கட்சிக்கு தேவையா, இல்ல மருத்துவர் ஐயா அவங்களோட தலைமை தேவையா?
இல்ல, நம்முடைய இதற்கு புரிந்து கொள்வதற்காக நான் சொல்றேன். அதிமுக இரண்டு விட்டது, அதிகாரத்தை இழந்தார்கள். ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக அதிகாரத்தை இழந்து விட்டது. ஒன்றுபட்ட அதிமுகவாக இருந்த போது அந்த கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தது. அதற்கு பின்பு அந்த அணிகள் வந்து வலிமையாக வந்து வேறுபட்ட அணிகளாக மாறிய போது இந்த கட்சியினுடைய இரட்டை தலைமை என்கிற விஷயங்கள்லாம் வந்தபோது ஓபிஎஸ் அணியா இபிஎஸ் அணியா என்று மாறியதற்கு பின்பு அவர்கள் ஏதாவது ஒரு தேர்தலிலே பலமான வெற்றி பெற்றார்களா என்ற ஒரு கேள்வி இருக்கு.
ம். ம்.
10 தோல்வி பழனிசாமி என்றெல்லாம் அவர் கட்சிக்காரர்களே விமர்சிக்கக்கூடிய இடத்துக்கு அவர் வந்துட்டார். அப்ப எந்த கட்சியாக இருந்தாலும் அங்கு ஒரு பிளவு நடந்து விட்டால், அந்த கட்சி இரண்டாக உடைந்தால் அல்லது இரண்டு அணிகளாக செயல்பட்டால் அவருடைய வலிமை வந்து குறைந்து.
ம்.
அதனால பாஜகவிற்கு வந்து விசாரணை அமைப்பின் மூலமாக, இந்த வழக்கு விசாரணை மூலமாக மிரட்டுவதன் மூலமாக பாமகவை தங்களுடைய காலடியிலே வைத்துக் கொள்ள வேண்டும், தங்கள் கட்டுப்பாட்டிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்.
ம்.
அதற்கு தண்டனைக்கு பயந்து கொண்டு தேர்தல் அரசியலை பொறுத்தவரையில பணம் இல்லாமல் எதையுமே நடத்த முடியாது. தேர்தலுக்கு போட்டியிடுவதற்கே பல கோடி ரூபாய் பணங்கள் செலவழிக்கிறவர்கள் தான் வேட்பாளர்களால் நிறுத்த முடியும்.
ம். ம்.
முறைகேடு இல்லாமல் எந்த அரசியல் கட்சியுமே இல்லை. ஊழல் செய்யாத கட்சி என்று யாராவது சொன்னால் அவர்கள் அதிகாரத்துக்கு வராத கட்சி என்று வேண்டுமானால் சொல்லலாம். கம்யூனிஸ்ட் கட்சிகளை கழித்து விட்டு வேறு எந்த கட்சிகளுக்குமே அந்த வரலாறு கிடையாது.
ம்.
எல்லாருக்குமே வந்து வேறு வேறு கரைபடிந்த வரலாறு தான் இருக்கிறது. அதனால முதலாளித்துவ ஜனநாயகத்திலே பணம் தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கிறது என்கிற இடத்துல அவங்க வந்து தவறு செய்வது என்பது ஒரு இயல்பானது. அதை வந்து விசாரணை அமைப்பின் மூலமாக கண்காணித்து அதற்கான ஆதாரங்களை தட்டி தூக்குவதிலே பாஜக பெரிய கைதேர்ந்த வித்தகர்களாக இருக்கு. அதனால மாநில கட்சிகளை உடைப்பது, வலிமையை குறைப்பது, அவர்களை தன்மையப்படுத்திக் கொள்வது, தங்களுக்கு பல்லக்கு தூக்குவதற்கு பயன்படுத்திக் கொள்வது என்கிற பாஜகவினுடைய சூழ்ச்சி வலைக்குள்ளே பாமக சிக்கிவிட்டது.
ம்.
அதனால் தான் இந்த இவ்வளவு பெரிய சிக்கலுக்கும் அடிப்படை காரணமாக அதை தான் நான் பார்க்கிறேன்.
இப்ப இது முழுக்க முழுக்க பாஜகவோட சூழ்ச்சின்னு தான் சொல்ல வரீங்களா?
இல்ல, பாஜக வந்து ஒரு பகுதி ஏற்கனவே முரண்பாடு இருந்தது.
ம்.
அந்த முரண்பாட்டுக்குள்ளே இவர்கள் நடுவிலே முளைத்து விட்டார்கள் என்று சொல்வார். ஆனா இவர்களுக்கிடையே முரண்பாடு இல்லை என்றால் பாஜக உள்ளே வர வாய்ப்பு இல்லை. எனவே ராமதாசுக்கும் அன்புமணிக்குமான முரண்பாட்டை வந்து பாஜக பயன்படுத்தி கொண்டிருக்கிறது என்று கூட நம்ம சொல்லலாம்.
உங்க நேரத்துக்கும் உங்க பதிலுக்கும் ரொம்ப நன்றி சார்.